எங்களை எல்லாம் ஆண்டு வழி நடத்தும் எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய அருள் ஆசிருக்காக வேண்டி நிற்கிற எங்கள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய பரிவிரக்கத்தை காண்பிக்கும்படியாக, உம்முடைய பேரிரக்கத்தினால் எல்லோரையும் ஆசீர்வதிக்கும்படியாக காலை பொழுதிலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய சீடர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பிய பொழுது அவர்களுக்கு சொன்ன அந்த வார்த்தைகளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள் என்று அதிகாரம் கொடுத்த தகப்பனே, இது எல்லாவற்றின் மீதும் எங்களுக்கும் அதிகாரம் இருக்கிறது என்பதை இந்த நாளிலே உணர்த்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பின் ஆண்டவரே, கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள் என்று உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு சொன்னீரே. எந்த வீட்டிற்குள் நீங்கள் செல்கிறீர்களோ அந்த இல்லத்திற்கு அமைதி என்று சொல்லுங்கள். உம்முடைய அமைதியை பெற்றுக்கொள்ள தகுதியுடையவர் அங்கே இருந்தால் அந்த அமைதி அந்த இல்லத்திலே தங்கும் என்று சொன்ன அன்பு ஆண்டவரே, இந்த ஜெபத்திலே பங்கெடுக்கிற எல்லோருடைய வாழ்க்கையிலும் அமைதி தங்கும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நலம் தாரும், சுகம் தாரும் எங்கள் நல்ல ஆண்டவரே. ஆமேன்.